மது விலக்கு மாநாடுன்னு சொல்லி மது அந்த டார்கெட்டை குறைக்க மனு கொடுத்துருக்கோம். மது ஒழிப்பு மாநாடு இப்போது விற்பனை குறைப்பு மாநாடாக மாறிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்பது உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் அரசுக்கிட்ட கேட்போம்லாம் சொல்லுவாங்க. அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்கிறதுக்காக ஒருத்தர் போஸ்ட் போட்டாருன்றதுக்காகவே அவரை கட்சியை விட்டு நீக்கிய இயக்கம் அது. இந்த நீங்கள் மாடு வைக்க தின்னும்போது சில பேர் இந்த பக்கம் கீழே ஒழுகும், பிசுறுகள் கீழே வரும்ல, அதை திங்கிறதுக்கு கோழி கீழே கீழே சுத்தும். அந்த மாதிரி நம்ம இருந்துட்டு அரசியலில் பங்கு அதிகாரத்தில் பங்கா, சரி அது எப்படி வரும்?
பாமக தான் விடுதலை சிறுத்தைகளை சாதி கட்சின்னு சொல்றாங்க, பொதுவா சொல்றேன். நீங்களும் அதே கருத்தை சொல்ற மாதிரி இருக்கே.
ஐயோ நான் சாதி கட்சின்னே சொல்ல சார்.
இல்ல, நீங்க ஒரு சமூகம் சார்ந்த சுருக்க சுருக்குறீங்களே அந்த கட்சியை.
சரி, சோம்பேறிகள் கூட்டம்னு வச்சுப்போம். நாம் இப்போ பண்ண வேண்டியது திருமாவளவனுக்காக நாம் வேண்டிக் கொள்ளணும். திரும்பவும் அவர் கையில் அதிகாரம் வரணும், அவர் கையில் கட்சி வரணும். தொண்டர்கள் யார் என்றார்
இல்ல, கட்சியே இப்ப அவங்க கையில இல்லைன்ற மாதிரி சொல்றீங்களே, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஸ்டாலின் அதுதான் சொல்றாரு. எங்கள் மாணவ நிலையிலிருந்து எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணவர் இன்று கட்சி ஆரம்பித்து கூட்டணி என்ற பேரில் எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுகிறார். சொன்னாரா இல்லையா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthi அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றி தொடர்ந்து ஒரு வாரமாகவே ஒரு டாக் போயிட்டு இருக்கு. நேற்று கோவையில் ஒரு போஸ்ட்டும் ஒட்டியிருக்காங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. இது குறித்து திருமாவளவன் அவர்களும் ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு.
என்ன ரியாக்டன்னா கட்சி விட்டு எடுத்துட்டாரா?
இல்லை இல்லை, இது அதிகாரத்தை பரவலாக்குவதுதான் ஜனநாயகத்தினுடைய பண்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த அதிகாரத்தில் பரவல் அப்படிங்கிற விஷயத்த?
ஏன் கட்சி விட்டு எடுத்துட்டாருன்னு கேட்டேன்னா, இது மாதிரி தான் திண்டிவனம் பக்கத்தில் ஒரு அருமையான தோழர் பஞ்சமி நிலங்களை இவர்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு நபர் ஆக்கிரமித்து காலேஜ் கேட்டிருக்காரு அப்படின்னு ஒரு போஸ்டர் போட்டாங்க. போஸ்டர் போட்ட உடனே அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் அவர் இறந்தே போயிட்டார். அந்த மாதிரி எதனா கட்சி விட்டு நீக்கிட்டாங்களான்னு கேட்டேன். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்பது உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் அரசுக்கிட்ட கேட்போம்லாம் சொல்லுவாங்க. அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்கிறதுக்காக ஒருத்தர் போஸ்ட்டு போட்டாருன்றதுக்காகவே அவரை கட்சியை விட்டு நீக்கிய இயக்கம் அது. அதால் இந்த மாதிரி அதிகாரம் அதிகாரம்னு போஸ்ட்டு போட்ட உடனே அவங்களை கட்சி விட்டு எடுத்துட்டாங்களான்னு பார்த்தேன். திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டார் தெளிவாக, அது எங்களுடைய கோஷம், எங்களுடைய முழக்கம் மட்டும்தான் அது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்போ அண்ணா அறிவாலயத்தில் போய் திமுக தலைவரை சந்தித்து வந்த பிறகு பல விஷயங்கள் பேசப்படுது, கேட்கப்படுது நிருபர்களாக. அப்போது இந்த அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதை பற்றி ஏதாவது முதல்வர் கேட்டாரா? அவரும் கேட்கல, நானும் பேசலை. அப்போ அந்த கோரிக்கையை நீங்கள் வலியுறுத்தலாம் இல்லை, அது ஒரு முழக்கம் மட்டுமே.
நிலைப்பாடு, கட்சியினுடைய நிலைப்பாடு அதானே அவங்களுக்கு.
சார் நீங்களாக சொல்லிக்கிறீங்க அவங்களோட நிலைப்பாடு அது, அவங்களோட செயல்பாடு இதுன்னு. நான் அவர் சொன்னதை சொல்கிறேன். நிருபர்கள் கேட்குறாங்க, எங்க அந்த அதிகாரம் அதிகாரம்லாம் பேசியிருந்தீங்களேங்க, டிப்ட்டு போட்டீங்க, எடுத்தீங்க, போனீங்க, வந்தீங்க, அதை பற்றி உள்ளே கேட்டாங்களா இல்லை நீங்கள் பேசுனீங்களா? இல்லை இல்லை, அதை பற்றி அவருங்க எல்லாம் நானும் பேசலை, அது முழக்கம் மட்டுமே. இது ஆட்சியில் அதிகாரம்ன்றது, இது அதிகாரத்தில் பங்குங்கிறது, ஆட்சியில் பங்குங்கிறது எங்கள் முழக்கம் மட்டுமே. முழக்கம்னா என்னது? கூடி நின்று கோஷம் போடுவோம். நாங்கள் கோஷம் போடுறதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கினா எப்படிங்க? ஏதோ எங்கள் பசங்க அப்படி கோஷம் போடுறானோ, நான் அந்த மாதிரி அவங்கள வளர்த்துருக்கேன் அப்படின்னு அதை சிம்பிளாக முடிச்சிட்டாரு.
இப்போ அதோடைய அவங்களுடைய நோக்கம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அப்போ
நோக்கம் இருந்தால் அன்றைக்கி நேற்று பேசியிருக்கணும்ல நிருபர்கள் கேட்டதற்கு. இல்லை இல்லை, அந்த நோக்கம் அப்படியே இருக்கிறது, திமுக தலைவர் அதை பற்றி எங்ககிட்ட கேட்கல, கேட்குற சமயத்தில் நாங்கள் அதை வலியுறுத்துவோம், எங்கள் கொள்கை அதுதான். என்ன சொல்லியிருக்கணும்? எங்களுடைய லட்சியம் அதுதான், எங்களுடைய இலக்கு அதுதான் அப்படி சொல்லியிருந்தோன்னா நம்ம அதை வரவேற்கலாம். ஆனால் திருமாவளவன் அவர்களே அது முழக்கம் அப்படின்றாரு.
இல்லை, முழக்கம்ங்கிற நிலைப்பாடு தானே அது.
அப்போ சார் முழக்கம்னா வாயில கத்துறது சார்.
இல்லைங்க, முழக்கம் ஒரு கட்சிக்கு வைக்கிறாங்கன்னா அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டை தானே முழக்கங்களா வைப்பாங்க.
ஆ வருங்கால பிரதமர்ன்னுவோம், அது கோஷம், அது அவங்களோட லட்சியமா?
ஆமா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமாவளவன் அவர்களை முதல்வர் ஆக்கும்னு தொண்டர்கள் சொல்றாங்க. அவங்களுடைய நோக்கம் அதுவாக தானே இருக்க முடியும்.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முழக்கம் சொல்லுங்க நோக்கம்னு. என்னதான் நினைக்கிறீங்க நீங்கள் இந்த சிஎம் பதவியும் பிரைம் மினிஸ்டர் பதவியும்? ஏதோ இந்த ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி ஏதோ நாங்கள் போட்ட பிச்சை ரெண்டு பேரை ஜட்ஜின்ற மாதிரி இல்லை சொல்கிறீங்க. அந்த மாதிரி எதனா இருக்கா? அரசியலில் பங்கு, அதிகாரத்தில் பங்கா? சரி, அது எப்படி வரும்? அதற்கு உரிய இடங்களை இப்போ இப்படி சொல்கிறேன் நான். திடீர்னு ஒரு பெரிய கட்சி ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு பத்து ஐம்பது பேரை பிடிச்சி இன்னும் கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்குது. மெஜாரிட்டி ஒருத்தர்கிட்ட இருக்கும், இவங்ககிட்ட கொஞ்சம் பேர் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் பிடிச்சி கிடிச்சி விலைக்கு விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைச்சு வந்து நீங்கள் மெஜாரிட்டி நிரூபிங்கன்னா எண்ணிக்கை தான் நாங்கள் தீர்மானிக்கிறது, இருக்குதா இல்லையா? அப்படி இருக்கிற போது ஒரு தொகுதி கொடு ரெண்டு தொகுதி கொடுன்னு நம்ம கெஞ்சி கெஞ்சிக்கின்னு அவங்க கூடயே ஒட்டி ஒட்டி வாழ்ந்து, இந்த நீங்கள் மாடு வைக்க தின்னும்போது சில பேர் இந்த பக்கம் கீழே ஒழுகும், பிசுறுகள் கீழே வரும்ல, அதை திங்கிறதுக்கு கோழி கீழே கீழே சுத்தம். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம இருந்துட்டு நான் வந்து எனக்கு
இது இல்லை, இது வந்து ஒரு கடுமையான வார்த்தைகள் இல்லையா? அவங்க ஒரு பொது அஜெண்டாவின் அடிப்படையில், ஒரு பொது கொள்கையின் அடிப்படையில் ஒரு பொது எதிரியை வீழ்த்தணும் அப்படிங்கிற அடை அந்த அந்த அடிப்படையில் தான் அவங்க எல்லாம் இணைஞ்சாங்க. ரொம்ப கடுமையான வார்த்தைகளா இல்லையா அது?
யார் பொது யார் பொது எதிரி? யாரு?
அவங்க அப்ப அந்த தேர்தலில் பிஜேபி ஒரு பொது எதிரியா பார்த்தாங்க.
யாரோ ஒருத்தரை பொது எதிரி, ம் கூட இருக்கிறவன் நண்பனா? அவர்கள் விஷம் வைத்துக் கொள்வார்கள் உங்கள் பாணியில். அவர் விஷம் வைத்துக் கொள்வார்கள்னா இவங்க வெள்ளம் வைத்துக் கொள்வார்கள். இறுதி நெட் ரிசல்ட் வந்து நமக்கு உயிர் போகிறது. உன்னை முதல்வராக்குறோம் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க, நீ இன்னொருத்தரை முதல்வராக்குறன்ற, அப்புறம் நீ எப்படி முதல்வராவ?
பாமக சொல்லுது, எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் அவர்கள் பாணியில் ஒரு தலித்துன்றாங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக்குவோன்றாங்க. இதே கோரிக்கை நீ சீமான் கிட்ட வையன், சீமான் நம்மெல்லாம் சேர்ந்து நிற்போம், நீங்கள் நான் பாமக இன்னும் யார் யார் இருக்கிறாங்களோ இந்த திராவிட கட்சியை தள்ளிட்டு நம்ம நிற்போம். அப்போது ஒரு இந்த டேர்ம்ஸ் அடிப்படையில் நாங்கள் கொஞ்ச நாள், நீங்கள் கொஞ்ச நாள், நீங்கள் கொஞ்ச நாள் அப்படி கூட நம்ம பிரிச்சுக்கலாம். இல்லை நடக்காதா அது? திமுகவிடம் விசிகா அதிகாரத்தில் பங்கு கொடு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கு விசிகா ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது.
ம்
எப்படி திமுக ஆட்சிக்கு வந்துக்குதோ அந்த மாதிரி அதில் பங்கு கேட்குற அளவுக்கு விசிகா வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? விசிகாவின் வளர்ச்சிக்கு யார் காரணம்?
விசிகா
யார் காரணம் சார்? விசிகான்ற கட்சி வளர்ந்துருக்கு சார். அந்த தலைவர் திருமாவளவன் போய் உட்காந்து டிமாண்டிங் பண்ணுறாருன்னே வைப்போம். ம் டிமாண்ட் பண்ணா தரமாட்டியா அப்படின்னு வைப்போம். அந்த இடத்துல உட்கார வச்சு அவரை பேசுவதற்கான தகுதியை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது
அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், விசிகாவினுடைய தொண்டர்கள்.
எந்த தொண்டர்கள்? யாரு தொண்டர்னா? முதலியார், ரெட்டியார், கோனார், வன்னியர், பாயி இவங்களாமா? யார் சொல்லுங்க பார்ப்போம் சார்.
இல்லை, இப்போ நீங்க அந்த சமூகம் சார்ந்தவங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க, பறையர் சமூகம் சார்ந்தவங்கன்னு சொல்ல வரீங்க நீங்க.
நீங்க நீ எந்த சமூகம்? எந்த சமூகம்? ஸோ நான் சொல்ல வரல, உண்மை அது இல்லையா?
இல்லை, உண்மைதான்.
பொய்யா?
சரி,
பொய்ன்னா சொல்லுங்க நம்ம. அதான்
இல்லை, இது பாமக தான் விடுதலை சிறுத்தைகளை சாதி கட்சின்னு சொல்றாங்க பொதுவா சொல்றேன், நீங்களும் அதே கருத்தை சொல்ற மாதிரி இருக்கே.
ஐயோ நான் சாதி கட்சின்னே சொல்ல சார்.
இல்ல, நீங்க ஒரு சமூகம் சார்ந்த சுருக்க சுருக்குறீங்களே அந்த கட்சியை.
சரி, சோம்பேறிகள் கூட்டம்னு வச்சுப்போம். நான் சாதியாக பறையர்னு சொன்னால் நீங்கள் அவங்க வந்து அது சாதியாக பேசுகிறேன்னு சொல்லுவீங்க. சோம்பேறின்னு கூட வேணாம், ஒரு சாதி உணர்வற்ற ஜடங்கள்னு வச்சுப்போம். சாதி உணர்வற்ற ஜடங்கள் அவர்கள் பறையராக சொல்லப்படுகிறார்கள். அவங்க சொல்லிக்கல, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற பறையர்கள் அவங்க பறையர்னு சொல்ல, வெளியிலிருந்து பார்க்குற நாங்கள் அவங்க பறையர்ன்றோம். அவங்க உணர்வற்ற, சாதி உணர்வற்ற, சுய சிந்தனையற்ற ஒரு ஜடங்கள்னு வச்சுப்போம்.
இந்த வார்த்தை இங்கே இவ்வளோ ஒரு ஒரு மறைமுகமா ஒரு சர்க்காசியமா சொல்ற மாதிரி இருக்கே.
பறையன்னு வந்தால் எவனாவது அந்த செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் கை தட்டுறான்னா அவனை நம்ம என்னன்னு சொல்லலாம். அதுக்காக சொல்கிறேன் இதை. என் அண்ணன் தம்பி தானே சொல்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்களா சொல்கிறீங்க, நான் தானே சொல்கிறேன். எப்படி சுற்றி பார்த்தாலும் ஒரு வேர் எடுத்து பார்த்தா பெரும்பான்மையானவர்கள் என் சொந்தக்காரனாக தான் இருப்பான். பொண்ணு எடுத்து கொடுத்ததில்ல, வந்ததில்ல, போனதில்ல, என் சொந்தக்காரன், என் சொந்த ரத்தம் தானே நான் சொல்கிறேன். அதால் அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அந்த ஜடங்கள் இருக்குல்ல, அந்த ஜடங்களின் உழைப்பு, அந்த ஜடங்களின் தியாகம், ம் அந்த ஜ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஜடங்களின் கோஷம், அந்த ஜடங்கள் பண்ணிய சாலை மறியல், அந்த ஜடங்கள் தங்கள் உயிரை கொடுத்தது, அந்த ஜடங்கள் உங்களுக்காக போராடியது, இதெல்லாம் சேர்த்து தான் உன்னை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு பேரம் பேச வைக்கிது. பேரம் வாங்கிட்டேன், அதுக்குரிய பலனை ஏதோ நீ கேட்ட அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் வாங்கிட்டேன். வாங்கின பிறகு இதை யாருக்கு கொடுக்கணும்?
அந்த மக்களுக்கு
கொடுத்துருக்காங்களா?
எந்த அடிப்படையில் இல்லைன்னு சொல்றீங்க? அந்த இந்த அதிகாரம்ங்கிறது அந்த மக்களுக்கானது தானே, அந்த மக்களுடைய குரலாக தானே அவர் இருக்கிறாரு.
நான் சொல்லிடுறேன் அதை. மொத்தம் இன்றைக்கி அதிகார நபர்கள், அதிகாரம் பெற்ற நபர்கள் ஆறு பேர் இருக்காங்க. திருமாவளவனை விட்டுருங்க, அவர் தான் பங்களிச்சு பங்கு போட்டு கொடுக்குற அவர் தானே. ரவிக்குமார் எம்பி, சிந்தனை செல்வன் எம்எல்ஏ, ஆளு ஷானவாஸ், எஸ் எஸ் பாலாஜி, பன்னீர் பாபு, இதில் எத்தனை பேர் பறையர்கள்? முன்ன அதிகாரத்தில் ஏற்றி விட்டோம்ல, இந்த ஜனங்கள் ஜனங்கள் தானே, அவங்க தானே இதுக்கு எல்லாமே காரணம். அவங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த அஞ்சு பேரில் நீ கொடுத்துருக்க? என்ன கேட்டால் மொத்தமாக கொடுத்துடணும் அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க அவங்க உழைப்பு தானே இது எனக்கு, அவங்களால தானே எனக்கு இது. இவங்க இல்லைன்னா இருங்க, இவங்க இவங்க இல்லைன்னா, ஆனால் அந்த கேள்விக்கு வரேன்.
இல்லை, இன்னும் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அவங்க வெற்றி பெறல.
இவங்க இல்லைன்னா திருமாவளவன் நம்முடைய மரியாதைக்குரிய ஸ்டாலின் சொன்ன மாதிரி மாணவர் அணியிலிருந்து மெயின் பாடிக்கு இன்னைக்கு வந்திருப்பார். குறைஞ்சது ஒரு சென்னையில் இருந்தால் ஒரு வட்ட செயலாளர் வருவாரான்னு தெரியல, ஒரு ஒன்றிய ஊர் பக்கம் இருந்தால் ஒரு ஒன்றிய செயலாளர் ஆகியிருப்பாரான்னு கூட தெரியல, இல்லை ஒரு ஒன்றிய பிரதிநிதி ஏதோ அந்த மாதிரி ஆகி கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க அப்படிங்கிற நிலையில தான் ஸ்டாலின் நம்முடைய திருமாவளவன் இருந்திருப்பார். ஸ்டாலின் அதுதான் சொல்கிறாரு, எங்கள் மாணவ நிலையிலிருந்து எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணவர் இன்று கட்சி ஆரம்பித்து கூட்டணி என்ற பேரில் எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுகிறார். சொன்னாரா இல்லையா? யாரும் இதில் கோச்சிக்க வேணாம். சொன்னாரா இல்லையா? அப்போ உன்னை அந்த நிலைமைக்கு ஆக்கியிருக்கோம்ல, அந்த பங்கை இங்கே கொடுக்கணும்ல, கொடுத்தாங்களா? சொல்ல சொல்லுங்கள், எத்தனை பேர் பறையர்னு சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, வேட்பாளர்களாக நிறு நிறுத்தினவங்கள பெரும்பான்மை அவங்க தானே இருந்தாங்க.
நான் சரி, ரெண்டு பேர் தோத்துட்டாங்க சார்.
ம் எம்பியில் ரெண்டு பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் அவங்களும் ரவிக்குமார் அவங்களும் கொடுக்குறாங்க.
இப்போ பேர் சரி சார், சரி சார். இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனில் இப்போ உங்களுக்கு கட்சிக்கு முக்கியமானவர் யார் தோத்தா? வன்னியரசு ஒருத்தர் தோத்தார். ஆ சரி, வன்னியரசுக்கு அந்த தோத்துட்டாரு, தோக்கடிக்கப்பட்டார், தோத்தார், சதி, அதெல்லாம் நம்ம பேச வேணாம், தோத்துட்டார். அடுத்து எம்பி எலெக்ஷனில் வாய்ப்பு வருது. ஒரு தோத்தவனுக்கு எம்பி எலெக்ஷனில் அதில் கொடுத்துருக்கலாம்ல, ஏற்கனவே ஒருத்தருக்கு கொடுத்துருக்க, அப்புறம் இவர் தோத்துட்டார், இவர் முக்கியமானவர், இவர் இந்த சமூகம், இவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு கொடுக்கல? சரி,
ரவிக்குமார் அவர்கள் ஏற்கனவே எம்பியா இருந்தவங்க, அதை வச்சு அவங்களுக்கு வாய்ப்புகள் தராங்க.
ஆ ஏன்னா நீங்களே இருக்கணுமான்னு நம்ம கருணாநிதியை கேட்குறோம்ல, ஸ்டாலின் குடும்பத்தை கேட்குறோம்ல,
அதிகார பரவல் விசிகேக்குள்ளேயே இல்லைன்னு சொல்ற வரீங்க, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
சுத்தமாக இல்லை.
ஆ
இப்போ ரவிக்குமார் இந்த தேர்தலில் ஒருத்தர் விருப்ப மனு கொடுக்குறாரு, அவரும் பெரிய கோட்டீஸ்வரர் தான். ம் நமக்கு கூட அவருக்கு கூட முரண்பாடு இருக்குன்னு வச்சுங்க. ஏன் அவர் கொடுத்தா என்ன? ஒரு பறையர் கொடுத்தா என்ன என்ன ஆகிடும்? இல்லை இல்லைங்க, அவர் வந்து ரவிக்குமார் ரொம்ப சிறப்பானவருங்க, அவரே தாங்க கொடுக்கணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? அவரு கொடுத்துருந்தாலும் அவரும் விடுதலை சிறுத்தை எம்பி தானே.
இல்லை, எம்பிங்கும் போது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை அந்த ரெண்டரை நிமிஷத்துக்குள்ள பேசணும். அப்படி இருக்கும்போது ஒரு பொதுச் செயலாளராக அவர் இருக்கிறாங்க.
சார் நான் ஒரு ஊமையை கொடுக்க சொல்ல சார். இப்போ நீங்கள் சட்டம் நீ ஏங்க பார்லிமெண்ட்ல போய் ம்
நிலைப்பாடுகளை பேசுறதுன்னு இல்லை, எம்பி இல்லை, அந்த கட்சியினுடைய தலைவருக்கு தெரியும் இந்த பொறுப்புக்கு இந்த பதவிக்கு யார் மக்களின் குரலாக நம்முடைய கட்சியுடைய நிலைப்பாடு தமிழகத்தின் குரலாக இருப்பாங்க அப்படின்றத வச்சுதானே அவங்க தீர்மானிப்பாங்க. இதுக்குள்ள ஒரு கேள்விகள் எழுப்பணுமா?
அப்போ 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 இந்த நாலு பேர் தான் வந்து விடுதலை சிறுத்தைகளை பிரில்லியண்டா?
இல்ல, நீங்க எம்பி வேட்பாளருக்கு நான் கேட்கிறேன், அது அவங்க அவங்க ஒரு கட்சிக்கு இவங்க அனுப்புனா சரியா இருக்கும் தானே யோசிச்சிருப்பாங்க.
சரி, அதற்கு முன்னாடி அதற்கு சரி அதற்கு முன்னாடி சாமிதுரைன்னு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கொடுத்தாங்க. அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறீங்க? சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள். நீங்களாம் பெரியவங்க, சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்ல, அப்படி இல்லைன்னா ஒரு கட்சி அவங்களுக்கு ஒரு யாரு நிறுத்தினா சரியா இருக்கும்னு தானே யோசிச்சிருப்பாங்க.
இல்லை சொல்லுங்கள். கட்சியில் ஜனநாயகம் தேவை இல்லையா? இப்போ இப்போ திரும்ப இப்போ இந்த இந்த நாலஞ்சு பேர் இருக்காங்களே, இவங்களை விட இந்த தலித் இன்டலெக்சுவல்னு கொஞ்சம் பேர் திரியிறாங்கல்ல, அவங்களாம் விவரமானவங்க. யோ நமக்கெல்லாம் அந்த விவரம் இல்லையா? அவங்க ஹிந்தி பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேசுவாங்க, உலக அரசியல் பேசுவாங்க. ஆ thirumavalavan என்னை தவிர மிச்சம் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஆளுக்கு கொடுத்துருன்னு வச்சுங்க, பார்லிமெண்ட்டில் போய் பிச்சு எடுப்பாங்க, சட்டமன்றத்தில் டேட்டாவாக எடுத்து வீசுவாங்க. நம்ம மக்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். கொடுத்துடலாமா? சொல்லுங்கள் சார். அறிவாளி தானே தேவை உங்களுக்கு. கொடுத்துடலாமா? கொடுத்துடலாம்னா நீங்கள் நீங்கள் சொல்கிற வாதத்தை நானே ஏற்றுக்கிறேன்.
சரி, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம், இப்போ இன்னொரு பக்கம் மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு.
ம்
ஆஹ் முதல்ல இது வந்து அதிமுக கூட்டணிக்கு அழை அதிமுக அழைக்கிறாங்க அப்படின்னு வந்து மறுபடியும் முழுமையாக மறுத்துட்டாங்க.
இப்போ என்ன சார் அது மாநாடு? அது
மது மற்றும் போதை ஒழிப்பு,
இப்போ இன்னைக்கும் அதே தலைப்பு தானா?
ஆமா அதே தலைப்பு.
ஆ
அது வந்து இப்ப திமுகவே அழைச்சிருக்கிறாங்க. இது இந்த மாநாட்டுடைய பின்னணி என்னவாக இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இருங்க இருங்க, ஜம்ப் ஆகிடாதீங்க. இப்போ இதே தலைப்பு தானா?
ம்
நிச்சயமாக சொல்கிறீங்களா? ஆனால் அவர் வெளியில் வந்து அப்படி சொல்லி மது விலக்கு மாநாடுன்னு சொல்லி, நாங்கள் வந்து மது அந்த டார்கெட்டை குறைக்க மனு கொடுத்துருக்கோம். மது ஒழிப்பு மாநாடு இப்போ விற்பனை குறைப்பு மாநாடாக மாறிடுச்சு.
சொன்னாரா சொல்லலையா? நானா சொல்கிறேன். அதால் நீங்கள் திரும்ப திரும்ப இந்த ப்ரெஸ்ஸுக்காரங்க திரும்ப திரும்ப அந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லாதீங்க. மது ஒழிப்பு மாநாடுன்னு நான் சொல்லி நான் உள்ளே வாங்கினது எனக்கு தான் தெரியும். அதால் திரும்ப திரும்ப எங்கள் அண்ணனை வந்து நீங்கள் ஒரு சிக்கலில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. மது சம்மந்தப்பட்ட மாநாடு அப்படி சொல்லுங்கள்.
இல்ல, ஒரு நீண்ட கால நோக்கில் மது ஒழிப்பு அதை நோக்கி போகணுங்கிறதுக்காக ஒரு மாநாடு.
இல்லை, இந்த மாநாடு இந்த மாநாடு அது இல்லை.
அதாங்க இலக்கு. இது முதல் ஸ்டெப் மது விலக்குங்கிறது. அதுக்கு ரெண்டாவது உடனடியாக நீங்க பண்ண வேண்டியது கடைகளை குறைக்கணும். அதுவும் ஆளுங்கட்சியே கொண்டு வந்து மாநாட்டை நிறுத்த வைக்குதுங்கிறது ஒரு சிறப்பான செயல் தானே அது.
thirumavalavan அவர்கள் கேட்டார்களா, திமுக அவங்க ஆட்களை அனுப்பியதா?
இங்க திமுக அழைப்பு விடுத்ததாகவும் அதற்கு முதல்வர் ரெண்டு பேரை சொன்னதாகவும் தான் செய்திகள் வெளியே வருகிறது.
இல்லை இவங்க கேட்டாங்களா போய்?
திமுக அழைப்பு எடுத்திருக்கிறாங்க,
சார் சுற்றி வளைச்சுலாம் பேசக்கூடாது, பட்டு பட்டுன்னு பேசுங்க. விடுதலை சிறுத்தைகள் போய் ஐயா ரெண்டு பேரை கொடுங்கன்னு கேட்டாங்களா, இல்லை உங்கள் ஆளுங்களை கொடுங்கன்னு கேட்டாங்களா, இல்லை இந்த பையன் எங்கள் ஆளுங்க எடுத்துகிட்டு போய் மாநாடு நடத்துப்பான்னு அவங்க சொன்னாங்களா? கிளியராக சொல்லுங்கள்.
அழைச்சிருக்கிறாங்க. அவங்க அழைச்சிருக்கிறதா தான் வெளியில அவங்க சொல்றாங்க.
யார் அழிச்சது
மதுவிலக்கு மாநாட்டுக்கு எல்லாரையும் எல்லா கட்சிகளையும் அழைக்கிறாங்க.
சார்? அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே போய் நான் அதிமுக கூப்பிட வந்துடுறேன்னு சொல்ல முடியுமா? ஆ, டிடிவி தினகரனை வந்து கூப்பிட்றதுக்காக அண்ணா அறிவாலயம் வந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன சார் இது? அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே இவங்க இவங்க திமுகலேருந்து அனுப்புங்கன்னாங்களா, அவங்க இவங்க ரெண்டு பேரும் வராங்க வச்சு நடத்துங்கன்னாங்களா?
என்ன நடந்தது அப்போ?
இல்லை தெரியலன்னா தெரியலன்றுங்க.
ம் சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏன் இப்படி எல்லாரும் சேர்ந்து இப்படி சப்பக்கட்டு கட்டுறீங்க? இந்த மாதிரி நீங்களாம் வந்து திருமாவளவனை பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி தான் நம்ம செய்யறது எல்லாமே சரிதான் போலகுது, பல பேர் நம்மளை வாழ்த்துறாங்க அப்படின்னு பெரும்பான்மையான விஷயங்களே அவர் தப்பாகவே செய்கிறார். முதல்ல இந்த அப்பாயின்மெண்ட் சரி, இப்படி நான் கேட்கட்டா, இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டாங்களா இல்லை அவங்க கூப்பிட்டாங்களா சொல்லுங்க.
அவங்க கூப்பிட்டதாக தான் வெளியில பேசப்படுது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இவங்க போய் கேட்டாங்கன்னு, பொய் தானே அப்போ அது பொய் தானே சார் நீங்கள் சொன்னீங்க?
ம் கொண்டு தடவை அழைச்சி அழைப்பு எடுத்திருக்காங்க.
ஏங்க என்னங்க மாற்றி மாற்றி சொல்கிறீங்க?
ம்
அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ இவங்க எப்படி போய் அழைப்பு கொடுக்க போனாங்கன்றீங்க?
ரெண்டு தரப்பும் சொல்றாங்கல்ல, இவங்க கூப்பிட்டு போனதாகவும் சொல்ற செய்திகள் வருது.
என்னன்னு அப்போ அதுக்கு முன்னாடி நாங்கள் பலமுறை முதல்வரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கேட்டிருக்கோம், எங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை, இதே வாய் தானே சொல்லிச்சு. அப்போ அது அது பொய்யா? அப்போ அரசு மீது அவதூறை வீசினாரா? திமுக தலைவர் மீது அவதூறை அவதூறை வீசினாரா திருமாவளவன்?
ஆஹ் வன்னியரசு போன்றவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க இந்த விஷயத்துல, நாங்கள் கூட்டணிக்குள் எந்த ஒரு எந்த ஒரு சலசலப்பையும் நாங்கள் சொல்லல, ஊடகங்களா அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிச்சு, நாங்கள் திமுக கூட்டணிக்குள்ள தான் தொடர்றோம், எந்த நெருக்கடிகளும் அப்படி எல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதே அதே கட்சியை சேர்ந்தவங்க தானே சொல்றாங்க.
சரி நம்புவோம். இப்போ என்ன பிரச்சனை இப்போ? ஏம்மா உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தான்னா வரலாம், எங்களுக்கு என்னப்பா?
என்னமோ உங்களுக்குள்ள பிரச்சனை வந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரமாக குறைஞ்சிட போதா சூரியன்? சொல்லுங்க. இல்லை பகல் இரவு மாறிட போதா?
அவங்க கூட்டணி இல்லை, அவங்க கூட்டணிக்குள் சுமூகமாக தான் இருக்கிறாங்க.
சரி இருங்க, இப்போ என்ன கட்டி பிடிச்சிங்க, முத்தம் கொஞ்சங்க, யார் வேணாங்கிறா? நாம் இப்போ பண்ண வேண்டியது திருமாவளவனுக்காக நாம் வேண்டிக் கொள்ளணும். திரும்பவும் அவர் கையில் அதிகாரம் வரணும், அவர் கையில் கட்சி வரணும். தொண்டர்கள் யாருண்டா?
இல்லை, கட்சியே இப்போ அவங்க கையில இல்லைன்ற மாதிரி சொல்றீங்களே, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அது அண்ணா அறிவாலயத்தோட சேர்ந்து போச்சு.
தேர்தல் கூட்டணியை வச்சு நம்ம ஒட்டுமொத்தத்தையும் அந்த கட்சி அறிவாலயத்தோட இருக்கிறாங்க எப்படி கணக்கு சொல்றீங்க?
ஐயா நான் நான் சார் நான் கூட்டணியே போகல சார். நான் சொல்கிறது தலைகள் எண்ணிக்கை அடிப்படையில் சொல்கிறேன் சார். நிர்வாகிகள், இந்த முதற்கட்ட நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க சார் எல்லாருமே.
யாரை சொல்றீங்க நீங்க? யார் பேர் சொல்லுங்க, யாரை சொல்றீங்க? இவங்க எல்லாம் திமுக.
இப்போ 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 அஞ்சாறு பேர் வந்து இந்த எம்எல்ஏ எம்பிலாங்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் முழுக்க.
ம்
அதில் கொஞ்சம் இந்த பனையூர் பாபு தான் கொஞ்சம் அவருக்கு அவ்வளோ அந்த மாதிரியான நபர் இல்லை. அவர் அவர் கொஞ்சம் விசுவாசமாக சரி அண்ணனாச்சேன்னு நிற்கிறார். மிச்சம் எல்லாரும் திமுக பக்கம் தான் இருக்கிறாங்க.
இப்போ இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்னு நீங்க சொல்ல வர்றீங்க?
மாநாடுலாம் ஒன்றும் இல்லை, இது சும்மா வேற ஒன்றுக்காக பண்ணுது, இது வேற ஒன்றா பூமாய் நின்றுது.
என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது, என்னவா பூம் ஆயிருக்கு?
எனக்கு குடைச்சல் கொடுத்தீங்கன்னா நான் உனக்கும் குடைச்சல் கொடுப்பேங்க அப்படின்னு பண்ணுது. அது வந்து வேறு விதமாக போய் நின்னதால் இன்றைக்கி கூப்பிட்டு ஒரு சமாதானம் பண்ணப்படுகிறது. அதால் நாங்கள் மத்திய அரசை சொல்லிட்டு பிரச்சனை இல்லைல்ல.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.